தேனீக்களை வச்சு தேன் வியாபாரம் பண்றேன். ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தார். இதே சுத்தமான தேன் அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அந்த பர்டிகுலர் தேன் பூச்சி பொட்டிக்குள்ள போய் தேனை வந்து சேகரிக்குது. அப்ப பிபிசி நிறுவனர் ஒரு கேள்வி அவர் என்கிட்ட கேட்டாரு, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், அது தேன் மாதிரி அப்படின்னு. தேனு தேனு மாதிரி அப்படின்னு சொல்லி. எப்படி அப்படின்னு கேட்டா, நீங்க அவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு. தேன் பூச்சியோட வாயிலிருந்து வந்தா தேன், ஆனா அதோட சோர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு என்ன பண்றாங்க, தேன் பொட்டியை சுத்தி ஒரு 10-15 தட்டுல ஜீனியை கரைச்சு கரைச்சு வச்சிடுறாங்க. தேன் பூச்சியோட தேனீக்கள் வளர்க்குறவங்க கிட்ட இது ரொம்ப பிரபலம் கம்ப்ளீட்டா. ஸோ இந்த தேன் பூச்சி என்ன பண்ணுது, சோம்பேறியாகி பக்கத்துல போய் அந்த சுகர் ரிலேட்டட் மட்டும், அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. சார் இந்த சுகர் இருக்குல்ல, ப்ரௌன் சுகர் கரைச்சி வச்சா நல்லா சாப்பிடுது தேனி. ஓகே, இந்த ஒயிட் சுகர்ல ஏதோ இருக்கு chemical. So I got a organic sugar to feed the honey bee அப்படின்னாங்க பார்ப்போம். ஸோ ஹனி என்ன பண்ணுச்சு, ஹனியை சர்க்கரை பாக போய் கூட்டில் போய் ஏதோ எச்சியை கரைச்சி கரைச்சி ப்ரொபோசிஸ்ல வச்சு பண்ணிடுச்சு. அந்த ஹனி பெருசா இல்லை மலர்கள்ல இயற்கையா நொச்சி ஒவ்வொன்று குறிஞ்சி தேன், மதுக்கா லாங்கிஃபோலியான்னு சொல்லக்கூடிய இலுப்பை தேன், இது மாதிரி நம்ம சித்த மருத்துவத்தை தேன்ல எந்தெந்த பகுதியில் இருக்க தேன்லாம் மருத்துவ குணம் வாய்ந்த தேன்றாங்க. உங்களுக்கு புரியுதா இப்ப?